ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இன்றைக்கு எங்களோட தோட்டம் என்ன நிலவரத்தில் இருக்கண்டு பார்ப்போம் வாங்கோ. இதில் பாருங்க, பைத்தங்கொடி நல்லா கொடி படர்ந்துட்டுது மேலே பாருங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி இந்த பாத்தி கட்டி விட்டுருக்கு. ஏன்னா பைத்தங்கொடி நல்லா கொடி படர வலிக்கிட்டுட்டு பாருங்க, கொடி படறதுக்காக இந்த தடியெல்லாம் போட்டு கட்டி விட்டுருக்கு. பாருங்க எப்படி இருக்கண்டு எங்களோட பைத்தங்கொடி நீளத்துக்கு வச்சிருக்கிறேன். பாருங்க பாருங்க எப்படி வளர்ந்துட்டேன்டு பைத்தங்கொடி. இத்தாலியில் எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் ஸ்ரீலங்கன் பைத்தங்கொடி, இந்த வெள்ளை பைத்தங்கொடி பாருங்க. இது நாங்கள் ஸ்ரீலங்காலேருந்து எடுத்த விதை தான். லாஸ்ட் இயர் போட்டிருந்தோம் நாங்கள். அப்புறம் அதில் இருந்த பைத்தங்காயில் தான் காய வச்சு வித்தெடுத்து இந்த வருஷம் அந்த விதையை போட்டு தான் இப்போ வந்திருக்கு இந்த பைத்தங்கொடியெல்லாம். அங்கால லீக்ஸுகள் நிற்கிது பாருங்க. கிரேப்ஸ் பாருங்க, காய் நல்லா பெருத்துட்டுது. அப்படி பாருங்க, நாங்கள் முதல்ல ஒரு விதை போட்டுனாங்க. இப்போ விதை முளைச்சிட்டு பாருங்க. பைத்தங்கொடிக்கு விதை போட்டுனாங்க. இந்த கோவாய்க்கு பக்கத்தில் போட்டுருந்தாங்க விதை பாருங்க. உங்கள் கோவாய்க்கு பக்கத்தில் போட்டுனாங்க. லாஸ்ட் வீடியோவில் போட்டிருப்போம் பாருங்க. இப்போ விதை முளைச்சிட்டுது பைத்தங்கொடி. இந்த கீரி எல்லாம் நல்லா வளர்ந்துட்டுது. இன்றைக்கு இந்த கோவாயெல்லாம் ஆய போகிறோம். ஆஞ்சிட்டு அப்படியே இதுக்குள்ளெல்லாம் கீரை போட்டு விடுவோம். யாழ்ப்பாணத்து கீரை, ஸ்ரீலங்கன் யாழ்ப்பாணத்து கீரை பாருங்க. இது அங்கேருந்து வந்த விதை தான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கீரை. இப்போ இந்த கோவாயெல்லாம் ஆஞ்சிட்டு இதுக்குள்ளே கீரை போடுவோம். அப்புறம் இங்கே பாருங்க, பீட்ரூட்டெல்லாம் நல்லா காய் பெருத்துட்டுது பாருங்க. பீட்ரூட்டெல்லாம் நல்லா பெருப்பமாக வந்துட்டு பார்த்தீங்களா? இப்படி இதில் வாழை மரம் நல்ல இலியெல்லாம் கணக்கு வந்துட்டுது பாருங்க. பாப்பம் கீரையை பாருங்க. இந்த கீரை விதைக்கி விட்ட கீரை நல்லா உயரமாக வளர்ந்துட்டு பாருங்க. கத்திரி செடியெல்லாம், மிளகாய் செடி. இதில் பாருங்க, இதில் ஒரு பைத்தங்கொடி கட்டி விட்டுருக்கு பாருங்க. மிளகாயெல்லாம் நல்லா காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? மிளகாய் நல்லா காய்ச்சிட்டுது பாருங்க. கத்திரிக்காயெல்லாம் நல்லா காய் காய்ச்சிருக்கு. திருப்பி நைட்டு இறைச்சது தண்ணி எல்லாம் பாருங்க. இந்த முருங்கை மரத்தை இப்படி உயரமாக வளர்ந்துருக்கண்டு. இதில் பாருங்க, இதில் ஒரு பைத்தங்கொடி எல்லாம் கட்டி விட்டுருக்கு கொடி படர்றதுக்கு பாருங்க. திருப்பி நல்ல காய் வந்திருக்கு கத்திரிக்காயெல்லாம். இப்போ இதே மாய்வம் கத்திரிக்காயெல்லாம் மாயப்புறம் பாருங்க. இதுலேயும் பாருங்க எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த கத்திரிக்காயை பாருங்க, இதுலேயும் பெரிய காய் காய்ச்சிருக்கு பாருங்க. நல்லா காய் பெருத்துட்டு ஆய்வம் பாருங்க. நல்ல பெரிய பெரிய காயெல்லாம் வந்துட்டுது. திருப்பி பைத்தங்கொடி இதில் பாருங்க, புடலங்கொடி நல்லா படந்துட்டு பாருங்க மேலே. இங்கே பாருங்க, புடலங்கொடி பூத்துட்டுது. இந்த புடலங்காய் பூவை பார்த்தீங்களா இவ்வளோ அழகாக இருக்குண்டு. புடலங்கொடி நல்லா பூ பூத்துருக்கு, காய் வரப்போகுது. இது லாஸ்ட் இயர் போட்ட பந்தல்லாம் அது அப்படியே கிடாக்கு. இப்போ அதுலேயே புடலங்கொடி படந்துட்டுது பாருங்கள். புடலங்கொடி நல்லா பூ பூத்துருக்கு, எனக்கு காய் வரப்போகுது பார்த்தீங்களா? புடலங்கொடி நல்லா படந்து மேலே ஏறிட்டு. இந்த முருங்கையை பாருங்க, இந்த முருங்கை நல்லா உயரமாக வளர்ந்துட்டு எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறி தான், ஆர்கானிக் காய்கறி தான். இங்கே பாருங்கள், இந்த கத்திரிக்காயை இந்த காய போகிறோம். இந்த கத்திரிக்காய் எல்லாம் பார்த்தீங்களா எப்படி பெருத்துட்டுன்னு காய். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி காய் பெருத்துருக்கன்ட்டு. இங்கே பாருங்க, இந்த மரத்தை குட்டி மரத்தில் பாருங்க எத்தனை காய் காய்ச்சிருக்கண்டு. பாய்வம் கத்திரிக்காய் எல்லாம் பாருங்கோ, பிட்டிய காய் காய்ச்சிருக்கு. இந்த காய் பிடிய காய் பாருங்க. ஆயப்புறம் பாருங்கோ, தக்காளியை நல்லா காய் காய்ச்சி இப்போ பழுத்துட்டுது தக்காளி பழம். நாங்கள் கொண்டு ஆஞ்சிட்டோம் நேற்று. பாருங்க, நல்லா பழம் பழுத்து கிடக்கு. தக்காளி நல்லா நல்ல கலராக இருக்குது பாருங்க, நல்லா ஆரஞ்சு கலராகவும் அந்த ரெட்டும் ஆரஞ்சு கலந்த மாதிரி பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. கலர் சூப்பராக இருக்குது. இந்த மருந்துகள் அடிக்கிறது தானே நாங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது தக்காளி. அப்புறம் இதில் ஒரு முருங்கை மரம் சாடியிலேருந்து பாருங்க இவ்வளோவா வளர்ந்துட்டேன்னு. நாங்கள் மருந்துகள் ஒன்றும் பாவிக்கிறோம் இல்லை. இந்த எருக்கள் தான் அந்த மண்ணில் கலந்து இங்கே இத்தாலி சூப்பர் மார்க்கெட்டுகளில் விற்பாங்க. எருக்கள் மாட்டெரு அப்புறம் குதிரை எருக்கள் எல்லாம் இந்த மண்ணுகளோட கலந்து இங்கே விற்பாங்க. அதுகளை தான் கொண்டு வந்து இதில் கொட்டி விட்டுருக்குறோம். மற்றபடி எந்த கெமிக்கல் மருந்துகள் ஒன்றும் பாவிக்கல, எல்லாம் ஆர்கானிக் காய்கறிகள் தான். வாங்கோ நாங்கள் அறுவடையை ஆரம்பிப்போம். பாருங்கோ, நல்ல பெரிய காய் காய்ச்சிருக்கு. இன்றைக்கு நாங்கள் கத்திரிக்காய் அறுவடை செய்கிறோம். கோவாயம் பிடுங்குவோம். இப்போ கத்திரிக்காய் ஆய்வு முதல். நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறி கத்திரிக்காய். வெயில கிடக்கு.
அங்கே தான் இந்த கண்ட உருப்படம் உருப்படா.
இலாய் இந்த பெரிய காயாய்.
பார்த்தீங்களா எவ்வளோ காய் ஆயிரம் மண்டு. அதுக்கு இல்லை, அங்கே இருக்கா? ஓகே, கத்திரிக்காய் ஆஞ்சாச்சு. வாங்கோ கோவா ஆய்வம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கோவா. அது அங்கால வைங்க, அதில் வைங்க. மற்றதே வாங்க. சரி, ஆயுங்க. ஓகே, கோவா எல்லாத்தையும் ஆஞ்சாச்சு. இனி இதுக்குள்ள கீரை தான் போட்டு விடணும். எல்லா கோவாயும் ஆஞ்சாச்சு பாருங்க. இதில் கீரையும் இருக்குது, அதையும் ஆஞ்சிட்டு கீரை எல்லாத்தையும் ஆய்வம். கீரையும் ஓ, நல்ல ஃப்ரெஷ்ஷான கீரையும் ஆயிரம். வாங்கோ, பச்சை மிளகாயும் கொஞ்சம் ஆய்வம் வீட்டு தேவைக்கு.
எல்லாம் முடிஞ்சிச்சு.
ஒரு கொஞ்சம் ஆயும்.
பெரிய காயாக இருக்குது, ஆனால் பிஞ்சாக தான் இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் பார்த்து தான் ஆஞ்சுவேன். கொஞ்சம் பெருசாக இருக்கு, ஆனால் பிஞ்சு. இப்போ அதுலேயே பெருசாக பார்த்து தான் ஆஞ்சு கொண்டு இருக்கிறோம். ஓகே.
வைக்காதோ.
ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது பாருங்கள். ஓகே, பச்சை மிளகாயும் ஆஞ்சாச்சு. கீரை விழுந்துருக்கு. இது நல்லா கொடி படர்ந்துரும். அறுவடை செய்து கொணந்தாச்சு. கோவா பார்த்தீங்களா? ஒரு ஃப்ரெஷ்ஷான கோவா பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான கோவா, கத்தரிக்காய் பாருங்க, எல்லாத்தையும் வாஷ் பண்ணி கொண்டாந்தாச்சு பாருங்க. கத்தரிக்காய், ஃப்ரெஷ்ஷான கத்தரிக்காய், கோவா, அப்புறம் கீரை பார்த்தீங்களா? இது வந்து ஸ்ரீலங்கன் கீரை, யாழ்ப்பாணத்து கீரை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இப்போ கறி வைக்க போகிறேன் நான். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கு அறுவடை முடிஞ்சு.
கத்திரிக்காய் நிறுத்த பார்ப்போம். பாருங்க, இந்த கத்திரிக்காயை நிறுப்போம். பெரிய கத்திரிக்காய். கத்திரிக்காய் நிறுத்தா ஒன்று 300 கிட்டே இருக்குது கத்திரிக்காய். அப்புறம் இந்த கத்திரிக்காய் பாருங்கள், 700 கிராம் இருக்குது இந்த கத்திரிக்காய். இப்போ ஒன்று 300 700 2 கிலோ கத்திரிக்காய். கோவா 3 கோவா, ஒரு கோவா எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், 650 கிட்டே இருக்குது. மூண்டையும் வச்சு பார்ப்போம். மூன்று கோவாயும் வச்சுருக்கிறேன். பாருங்க, 3 கோவாயும் ஒன்று 700 இருக்குது. 3 கோவாய், 3 கோவா. கீரை வந்து இப்படியே ஒரு இப்படி தான் பேரும் இப்படியே சட்டி இதோட வைப்போம் பாஸ்கெட்டோட. அதில் ஒரு 100 கிராம கழிச்ச வேண்டாம். பாருங்கள் கீரையை பார்த்தீங்களா, 1 கிலோ வேணும். 100 கிராம் இந்த பாஸ்கெட்டுக்கு கழிச்சா 1 கிலோ வரும். பார்த்தீங்களா, இன்றைக்கு 1 கிலோ கீரை, 2 கிலோ கத்தரிக்காய், அப்புறம் ஒன்று 700 கோவா, அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகாய் ஆஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு அறுவடை செஞ்சுருக்கிறோம். பார்த்தீங்களா, எல்லாம் ஃப்ரெஷ்ஷான காய்கறி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் இன்றைக்கு இதை தான் சமைக்க போகிறோம். கத்திரிக்காய் கறி வைக்க போகிறோம், கீரை, வெள்ளைக்கறி, கோவா சுண்ட போகிறோம். Okay friends, bye bye friends.